நம்ம வர்ணனையாளர் குரலை உயர்த்தி கொடுக்குறது நம்ம எழுதுகிற வசனங்கள் தான். வசனம் பேச பேச தான் வீரர்கள் உற்சாகமாவாங்க. காளையின் செவிகளும் சேர்கண்டு ஆடும்.
ஆ.
வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. உன் விமர்சனத்தை உரமாக்கு, உன் லட்சியத்தை மரமாக்கு. விதைத்த விதைகள் யாரா வேணா இருக்கலாம், நம்மளோட கையில தான் நம்மளோட நம்பிக்கை, நம்ம தன்னம்பிக்கை இருக்கு. சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகம் திறமென்னும் ஒரே கோட்டில் சந்திப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. வடமஞ்சு விரட்டுக்காக இதுவரை 1214 வசனம் எழுதியிருக்கேன். இப்போ கடைசியாக எழுதுனது, கன்னியின் கைப்பட்டு காளையின் தோள்பட்டு மண்ணாலும் வெல்லும் மன்னன் ஆட்சிக்கே தமிழனின் நிலை கொடுக்கும் காளையின் ஆட்டமே இதுதான்.
ஆ.
நம் தமிழரின் பாரம்பரியமான வடம் ஜல்லிக்கட்டு.
ஆ.
இதை கடைசியாக எழுதுனது.
அது எப்படி?
கள்ளழகர் கோபுரத்தில் இருக்கும் கலசம் போல் கம்பீரமான மேனியோடு தன் மந்திரி மனதை மகிழ வைப்பதற்காக எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு களமாட அந்த மீனாட்சியம்மன் குங்குமம் தன் மேனிக்கில் சிலு சிலுக்க ஆடுவோர் சிகை உதற பார்வையாளர் கண்கள் விழியோ வியந்து போக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை உள்ளிட்ட காலை அப்படின்னு மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் ஜாம்பவான் melavalavu ayyanar கோயில்.
காலை? ஆ.
தமிழ்நாட்டிலே 44 தொழில் நம்ம ஊர்ல தான் இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு நடக்கல. 94 நடந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் 1994 நான் 860 மாடு அவுத்துருக்காங்க.
44 தொழுவா?
சாயங்காலம் 4 மணி வரையும் மஞ்சள் நடக்கும். நம்மெல்லாம் பார்த்தது எங்கள் அப்பாவே 2 மஞ்சள் தான் பார்த்துருக்காங்க.
மேலவளவுல.
அப்புறம் பாசாங்கர சச்சின் அண்ணன், தமிழ் சொற்களை வெடிக்க வைத்துக் கொண்டு இருக்கின்ற மாவீரர், இப்போ களம்பெரும் பேச்சாளர் அண்ணன். நான் ஒரு வசனம் எழுதினேன், அதை சொல்லியிருந்தாங்க. சரி, லட்சியத்தோடு லட்சங்களை வைத்து பல லட்சங்கள் செலவழித்தாலும் தன் காளையின் திறமை இந்த பொட்டலில் புழுதி பறக்க வைப்பதற்காக எண்ணங்களோடு எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக பல்வேறு மாவட்டங்கள் வருகின்ற மாட்டின் உரிமையாளர் தங்களை வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
வீரர்கள் வர்றாங்க. அதுக்கு என்ன மாரி வசனம்?
காளை வருதுவாறு துள்ளிக்கிட்டு தமிழனின் அடையாளம் ஜல்லிக்கட்டு திமிரின்று காளையை திமிரோடு முத்தம் பொதிக்க வந்த 9 நண்பர்களாக இதோ ஆடுகளத்தை அலங்கரிக்க வந்துவிட்டார். சேரும் சிறுகுடி நாடு melavalavu கருப்பன் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தில். 6 அடி வட்டத்தில் பயிற்சி எடுத்து 60 அடி வட்டத்தில் கால் பதித்து பார்வையாளர் மனமோ மெய்சிலுக்கும் அளவிற்கு ஆடும் ஆட்டமே இதுதான். சீவியது கொம்பாக இருந்தாலும் அதை நாங்கள் வம்புக்கு இழுக்க துடிப்போம் என 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வசனம் தம்பி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மாவும் மகனோட கருத்தை பற்றி எழுதியது.
ஆ. ஆ.
7200 மணித்துளிகள் கடுகளவு கஷ்டம் இல்லாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்னும் நாயகன் நம் தமிழன். வீட்டில் இருந்தால் வீரனாக வாய்ப்பில்லை, மரணம் ஒன்று வந்தால் அது மஞ்சு விரட்டில் வர வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கிற 9 வீரர்களா.
இது நீங்க எழுதுனதா?
கண்கள் சிவ சிவக்க, கைகால் நரம்புகள் படபடக்க, வானத்தில் இருக்கும் நட்சத்திரம் போல் கற்பூரம் மணமணக்க, திடீர் திடு திடுக்க, வானமே மெய் மறந்து போகும் அளவிற்கு நாங்கள் கருங்கல் கலர் என்பதற்கு இணங்க மேலூர் காஞ்சிவனம் கண்டெடுத்த 9 வைரச் சொற்களாக இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை தந்துவிட்டார்கள் மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள்.
எஸ்.
இமை நொடி கவனம் தவறினால் காயங்கள் நமக்கு பரிசாக கிடைத்துவிடும். பெற்றோர்கள் கண்ணீரும் கண்கலங்கிவிடும். திட்டங்களை சரியாக தீட்டினால் காயங்களை தவிர்த்து வரலாற்றின் சிறப்பே காயங்கள் இல்லாமல் கனவு காண்பதுதான் பெரிது. பள்ளிகள் கூட செல்லாமல் பயிற்சி களமாடி களமாடுவதற்காக பல்வேறு மாவட்டங்களில் வருகிற மாடுபிடி வீரர்களை தங்களை வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
ஓ! அந்த பொட்டல் புழுதி பறக்க அப்படின்ற ஒரு வசனம் நல்லாவே இருக்கும். அது கேட்கும்போது. சோ அந்த வசனம் வந்துட்டு நீங்க தான் எழுதிருக்கீங்க.
ஆமாக்கா.
சொல்லுங்க அது.
பொட்டலில் புழுதி பறக்க, புழுதியில் உன் உடம்பில் என் சந்தன மணமணக்க, அந்த தாயின் கண்ணீரை துடைத்து பெயர் சொல்லும் வரை வரலாறு தொடரும். வரலாறு தொடரும் என சுத்தி வலம் வந்து கொண்டிருக்கிற 9 வீரர்களா, காலம் மாறினாலும் என் கம்பீரம் மாறாது. என் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வந்த 9 வீரர்களா வந்துச்சு. அப்புறம் செல்வஜோதி என்ன இன்ஸ்டாவில் போடுற அந்த திருக்குறள் எல்லாத்தையும் படித்து பார்ப்பேன். 2196 திருக்குறள் எழுதியிருக்காங்க. பொருள் வந்து 489 எழுதியிருக்காங்க. இந்த நிகழ்வு இதுக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு. சரி, அவங்களா எழுதா நம்மளும் எழுதி பார்ப்போம்னா வெட்டிகிட்ட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டு எழுதுங்கண்ணே, தப்போ ரைட்டோ நம்ம கரெக்ஷன் பண்ணி நாங்கள் சொல்லிக்கிறோம்னா, காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரஸ் வேட்டையன் காளையோட அந்த மாட்டுக்கு அறிமுக களம் நம்ம டீமுக்கு நல்லா விளாண்டாங்க. மாடை இப்போதைக்கு நல்ல மாடு நம்மகிட்ட விளாண்டதுக்கப்புறம் மாடு நல்லா தெளிவாக விளையாட முடியும். நல்லா மாடு நல்லா எங்களை விளாண்டுறதுக்கும் இங்கே விளாட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே பழக்க வழக்கத்தில் 10 பேர் பார்ப்பாங்க, இங்கே பல லட்சம் பேர் பார்ப்பாங்க, பல பேர் சீட்டி அடிப்பாங்க, விசில் அடிப்பாங்க. அவங்க அவங்க இப்போ அது எல்லாத்தையும் சமாளித்து நம்ம கவனத்தை திசை காளையோட கவனத்தை திசை திருப்பி விளையாடுறதா வீரனோட திறமை.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to மண்வாசம் lavanya. வடமஞ்சு விரட்டுல வந்து வர்ணனையாளர்கள் பேசுறதே வந்துட்டு நம்மளுக்கு அந்த காளை வீரர்கள் ஆட்டத்தோட சேர்ந்து பார்க்கும்போது அப்படி ஒரு புல்லரிக்கும். பட் அந்த வர்ணனையாளர்கள் குரலுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வசனம் எழுதி கொடுக்கக்கூடிய melavalavu சார்ந்த மாயித்தேவர் வந்துட்டு நம்ம கூட இருக்காரு. சோ நிறைய வசனங்கள் எழுதியிருக்காரு. நம்ம நிறைய அண்ணாக்கள் எழுதுற மாதிரி சோ இவங்களும் சூப்பரா வந்துட்டு நிறைய வசனங்கள் இப்ப வடத்துல எழுதி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சோ இன்னைக்கு அவரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. வணக்கம் தம்பி.
வணக்கம்,
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே, சோ வசனம் எழுதுறவர் இருக்காரு. சோ இளம் வர்ணனையாளரும் பின்னாடி இருக்காரு, அவர்கிட்ட அப்புறம் கேட்கலாம். உங்களை பத்தி சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு, உங்க பேரு சொல்லுங்க.
நான் மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் melavalavu ஊர்.
மேலவளவுல இருந்து, melavalavu அப்படின்னாவே வீரர்கள் பிளஸ் காளைக்கு ரொம்ப ஃபேமஸ். இப்ப வசனமும் எழுதிக்கிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வடத்துல எழுதின ஒரு வசனம், பேசப்பட்ட வசனம்னா எதை சொல்லுவீங்க?
தம்பி வெட்டி தான் ஒரு வசனம் பேசினாப்புல, 6 அடி வட்டத்தில் பயிற்சி எடுத்து 60 அடி வட்டத்தில் கால் பதித்து பார்வையாளர் மனமோ மெய்சிலுக்கும் அளவிற்கு ஆடும் ஆட்டமே இதுதான். சீவியது கொம்பாக இருந்தாலும் அதை நாங்கள் வம்புக்கு இழுக்க துடிப்போம் என 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வசனம் தம்பி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
இது எப்படி எழுதுனீங்க இந்த வசனம்?
அதான் இப்போ மஞ்சட்டில் பேசுகிறதாங்க, அதை பார்த்து அப்படியே ஏதாச்சும் ஒரு லைன் இதை சேர்த்து எழுதணும்னு அப்படியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் எழுதுனேன். அதை எழுத காரணம் வெற்றி தான், தம்பி வெற்றி தான் காரணம். ஃபஸ்ட்
வசனம் எழுதணுன்ற ஆர்வம் உங்களுக்கு எப்போ வந்துச்சு? வசனம்
நம்ம தம்பி பாரதி, மேலே உள்ள பாரதி தம்பி, அவங்க எழுதிக்கிட்டு இருந்தாப்புல, அவரை பற்றி ஆர்வம் வந்துச்சு. அப்புறம் செல்வஜோதி என்ன இன்ஸ்டாவில் போடுற அந்த திருக்குறள் எல்லாத்தையும் படித்து பார்ப்பேன். அவங்க இதுவரை 2196 திருக்குறள் எழுதியிருக்காங்க. பொருள் வந்து 489 எழுதியிருக்காங்க. இந்த நிகழ்வு இதுக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு. சரி, அவங்களா எழுதா நம்மளும் எழுதி பார்ப்போம்னா வெட்டிகிட்ட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டு எழுதுங்கண்ணே, தப்போ ரைட்டோ நம்ம கரெக்ஷன் பண்ணி நாங்கள் சொல்லிக்கிறோம்னா அவங்க வெட்டி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திட்டாப்புல.
சின்ன வயசுலயே கவிதை கட்டுரை எல்லாம் எழுதுற பழக்கம் இருக்கா? இது ஏன்னா இது எழுதணும்னா எடுத்தோன்னே எழுத முடியாதே.
எழுதியிருக்கேன். 413 கவிதைகள் எழுதியிருக்கேன்.
413 கவிதை எழுதிருக்கீங்களா?
நம்ம வீட்டில் நோட்டு வச்சுருக்கேன், இன்னொரு நாளைக்கு வந்து கொண்டு வரேன்.
அந்த கவிதையெல்லாம் எதை சார்ந்த கவிதையா இருக்கும்?
அதெல்லாம் பறவைகள், விலங்குகள், விவசாயம், காதல், காலை எல்லாத்தையும் கலந்து.
ஓகே, காதலை பத்தி ஏதாச்சும் ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
காதலை பற்றியாக்கா, வைகைக்கரை ஓரம் காத்திருந்து வீசும் காற்றில் வெப்பமாக இருந்தாலும் குளிர் பனிகள் குளிர்ந்தாலும் என் மனம் உனக்காக காக்குதடி மதுரை மல்லிகை பூவே.
Super bro. வடத்துல இதோட அந்த ஒரு வசனத்துல இருந்து ஆரம்பிச்சு அடுத்த ஆர்வம் வந்து வந்து இதோட எத்தனை வசனம் எழுதிருக்கீங்க வடமஞ்சு வரட்டுக்காக?
படம் வந்துட்டுக்கா இதுவரை 1214 வசனம் எழுதியிருக்கேன். இப்போ கடைசியாக எழுதுனது, கன்னியின் கைப்பட்டு காளையின் தோள்பட்டு மண்ணாலும் வெல்லும் மன்னன் ஆட்சிக்கே தமிழனின் நிலை கொடுக்கும் காளை நாட்டமே இதுதான். நம் தமிழரின் பாரம்பரியமான வடம் ஜல்லிக்கட்டு. அந்த இதை கடைசியாக எழுதுனதுக்கப்புறம் நான் எழுதலை.
1000 எழுதிட்டீங்களா வடத்துக்கு?
கொஞ்சம் கொஞ்சமாக எழுதியிருக்கேன். இப்போ கடைசியாக பாட்டு எழுதிட்டு இருக்கேன். ஆனால் அந்த பாட்டு முடியலை. பாரதி தம்பி 4 லைன் கொடுத்துருக்காப்புல, அதை முடிச்சேன்னா கண்டிப்பாக அதை இன்ஸ்டாவில் போட்டுருவேன்.
அந்த காளையா வீரர்களா அப்படின்னு சொல்லி வசனம் எழுதுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வசனம் வச்சிருந்தா எங்களுக்காக சொல்றீங்களா?
காளையா கட்டுடல் மீனே அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுக்கு ஆப்போசிட்டாக நான் எழுதியிருக்கேன். அது ரொம்ப பெருசாக இருக்கு. ஆனால் அதை 3 பேர் பேசினா சரியாக வரும்.
அப்பா எவ்வளவு கவிதை வச்சிருக்கீங்க, ஸ்க்ரோல் பண்ணா போய்கிட்டே இருக்கே. இந்த கவிதையில எனக்கு அனுப்பிச்சுடுங்க, ஒரு நாள் நானும் பாத்துக்கிறேன், வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்.
சரி,
போய்கிட்டே இருக்கு, அதுல கண்டுபிடிக்கவே கஷ்டப்படுறாரு ப்ரோ. வடத்துல வந்துட்டு வர்ணனையாளர்கள் சொல்ற அந்த பொட்டல் புழுதி பறக்க அப்படின்ற ஒரு வசனம் நல்லாவே இருக்கும் அது கேட்கும் போது. சோ அந்த வசனம் வந்துட்டு நீங்க தான் எழுதிருக்கீங்க.
ஆமாம் ஆமாக்கா.
சொல்லுங்க அது.
பொட்டலில் புழுதி பறக்க புழுதியில் உன் உடம்பில் என் சந்தன மனம் மணக்க அந்த தாயின் கண்ணீரை துடைத்து பெயர் சொல்லும் வரை வரலாறு தொடரும்.
வரலாறு என சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிற 9 வீரர்களா, காலம் மாறினாலும் என் கம்பீரம் மாறாது என் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வந்த 9 வீரர்களா.
இந்த வசனம் எப்ப எழுதினீங்க?
இது வந்து போன மாதம் 2ஆம் தேதி எழுதி இந்த டேட் முதல்ல நம்ம கீழே போட்டு எப்போ எப்போ எழுதுறேன் அப்படின்னு.
ஓ, அது எழுதும் போதே வந்துட்டு எப்பப்ப அந்த வசனம் எழுதுனீங்க அப்படின்னு எழுதிடுவீங்க.
போன மாதம் 2ஆம் தேதி நான்
நீங்க எழுதின வசனத்திலே வந்துட்டு உங்களுக்கு இந்த வசனம் வந்துட்டு "ஏய், இந்த வசனம் நீ சூப்பரா எழுதியிருக்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டின வசனம்னா எதை சொல்லு?
அம்மாவை பற்றி எழுதினேன். அம்மாவும் மகனோட கருத்தை பற்றி எழுதினேன். 7200 மணித்துளிகள் கடுகளவு கஷ்டம் இல்லாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்னும் நாயகன் நம் தமிழன். வீட்டில் இருந்தால் வீரனாக வாய்ப்பில்லை, மரணம் ஒன்று வந்தால் அது மஞ்சு விரட்டில் வர வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கிற 9 வீரர்களா.
இது நீங்க எழுதுனதா?
வந்து நம்ம ஐயனார் melavalavu ayyanar கோயில் காளையை பற்றி நான் கோயில் காளையை பற்றி எழுதியிருந்தேன்.
அதாவது melavalavu ayyanar கால வடத்துக்கு வந்தா எப்படி வர்ணிக்கிறது? அது எப்படி?
கள்ளழகர் கோபுரத்தில் இருக்கும் கலசம் போல் கம்பீரமான மேனியோடு தன் மந்திரியின் மனதை மகிழ வைப்பதற்காக 8 திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு களமாட அந்த மீனாட்சியம்மன் குங்குமம் தன் மேனிக்கில் சிலு சிலுக்க ஆடுவோர் சிகை உதற பார்வையாளர் கண்கள் விழியோ வியந்து போக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை கொண்டிட்ட காலை அப்படின்னு மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் ஜாம்பவான் melavalavu ayyanar கோயில்.
காலை இன்னும் சைலண்டா இருந்துட்டு சோ melavalavu அவர் ஐயனார்னு எனர்ஜி வந்துருச்சு. சரி, ஏதாச்சும் ஒரு வீரர்கள் இப்ப வடத்துக்குள்ள வராங்க, ஏதாச்சும் ஒரு வீரர்களை சொல்லிக்கோங்க. சோ அந்த வீரர்கள் வர்றாங்க, அதுக்கு என்ன மாதிரி வசனம்?
காலை வருதுவாறு துள்ளிக்கிட்டு தமிழனின் அடையாளம் ஜல்லிக்கட்டு திமிரின்று காளையை திமிரோடு முத்தம் பொதிக்க வந்த 9 நண்பர்களாக இதோ ஆடுகளத்தை அலங்கரிக்க வந்துவிட்டார். சேரும் சிறுகுடி நாடு melavalavu கருப்பன் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தில்.
வேற ஏதாச்சும் அந்த ஊருக்காக ஏதாச்சும் சிறப்பு சொல்ற மாதிரி ஏதாச்சும் கவிதை எழுதிருக்கீங்களா?
நட்சத்திரம் போல் கூடியிருக்கும் மக்கள் மனமே மெய் சிலிர்க்க 44 தொழு கண்டெடுத்த melavalavu 9 வீரர்களாக இதோ வருகை தந்து விட்டார்கள்.
ஊருக்காக ஏதாச்சும் சிறப்பு சொல்ற மாதிரி ஏதாச்சும் கவிதை எழுதிருக்கீங்களா?
நட்சத்திரம் போல் கூடியிருக்கும் மக்கள் மனமே மெய் சிலிர்க்க 44 தொழு கண்டெடுத்த melavalavu 9 வீரர்களாக இதோ வருகை தந்து விட்டார்கள். நம்ம ஊர்ல 44 தொழு மஞ்சட்டுக்கா.
ஓ, அப்ப அந்த வீரர்கள் வராங்கன்னா அந்த ஊரோட சிறப்பை சொல்லி அந்த வீரர்கள்.
நம்ம ஊர் தமிழ்நாட்டிலே 44 தொழு நம்ம ஊர்ல தான் இருந்துச்சு. ஆனா இப்போதைக்கு நடக்கல. 94 நடந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சட்டு
44 தொழுவா அப்படின்னா என்னது?
44 தொழுன்னா இப்போ ஒருத்தவங்க வீட்டில் ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணால் அவங்க மாடு கொண்டாந்து அவுக்கணும். அது மாதிரி மொத்தம் 44 தொழு. அப்பயே 1994 நான் 860 மாடு அவுத்துருக்காங்க. சாயங்காலம் 4 மணி வரையும் மஞ்சள் நடக்கும். நம்மெல்லாம் பார்த்தது எங்கள் அப்பாவே 2 மஞ்சள் தான் பார்த்துருக்காங்க.
மேலவளவுல.
இப்போ ரீசெண்டாக நடத்துனாங்க. சில ஒரு அரசியல் விதிமுறையினால மஞ்சட்டு தடைப்பட்டு நிப்பாட்டிட்டாங்க.
இப்ப மேலவளவுல இருந்து எல்லாருமே வராங்க.
திருப்பி
மேலவளவுல இருந்து காளை, மேலவளவுல இருந்து வீரர்கள், மேலவளவுல வந்து வர்ணனை எல்லாம் வர்ணனை வராங்க வசனம்.
ஐயனாரை வச்சுதாக்கா ஐயனாரை வச்சுதான் எல்லாருமே. ஐயனார் வந்து 2017 வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலப்பக்காரில் விளையாண்டுச்சுக்கா. அதான் நான் வடம்ன்றதை நேராக பார்த்தேன். 2011 சென்னாரம்பட்டி விளையாண்டதை சீடியில் பார்த்தேன் நான். நம்ம பக்கத்து ஒரு சென்னாகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜா புகழ் வீரர்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் விளாண்டதை வீடியோ கேசட்டில் பார்த்தேன், சிடியில். அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, தெய்வம். அதை வந்து யாரையுமே சீன் கூட கட்ட மாட்டாங்க. வந்தால் வீட்டில் நான் தன் பசுக்கு இல்லாட்டி கூட அதுக்கு வேற வச்சிருவாங்க. அப்படி உள்ள மனிதர்கள் நம்ம ஊரில் இருக்காங்க.
ம். ஓகே. வேற என்ன வசனங்கள் எழுதிருக்கீங்க சொல்லுங்க. இல்லைன்னா வந்துட்டு
வடமஞ்சள் வந்து ஒரு விமர்சனம் எழுதியிருந்தேன். அதுதான் அவன் இன்ஸ்டாவில் அதான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
வடமஞ்சுவிரட்டை பத்தி விமர்சனமா?
வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. உன் விமர்சனத்தை உரமாக்கு, உன் லட்சியத்தை மரமாக்கு. விதைத்த விதைகள் யாரா வேணா இருக்கலாம், நம்மளோட கையில தான் நம்மளோட நம்பிக்கை, நம்ம தன்னம்பிக்கை இருக்கு. அதை மாதிரி நான்
சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு. வேற
அப்புறம் வந்து மருத்துவர்
வடத்துல மருத்துவர்கள். ம்.
குடும்பத்தை மறந்து பாசத்தை மறந்து குழந்தைகளின் இயக்கத்தையும் தயக்கத்தையும் மறைந்து நம் காக்கும் தேவதைகளாக வலம் வந்து கொண்டிருக்கிற மருத்துவ சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வடத்துல காவல் அதிகாரிகளுக்கு.
உச்சி வெயிலில் வேர்வை சிந்தினாலும் சட்டையில் கரைபட்டாலும் மனையில் கரைபடாத தமிழ்நாடு காக்கும் காக்கி சட்டை எனும் கரு சிங்கங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் அனைத்து காக்கி சட்டை அன்பு சொந்தங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்.
பார்வையாளர்கள்.
பார்வையாளர்கள் பொட்டலில் வேர்வை சிந்தினாலும் களத்தில் ரத்தம் சிந்தினாலும் எங்கள் நோக்கம் காளையின் ஆட்டமும் வீரனின் ஆட்ட இயக்கத்தை கண்டு எங்கள் மனமோ துடி துடிக்க வைக்கின்ற படர்ந்த உலகத்தில் ஆகாயம் போல் காத்திருக்கும் மக்கள் மனமே பார்வையாளர்கள்.
அந்த மாதிரி பார்வையாளர்களுக்கு.
தாயின் பாசத்தை மறைந்து தந்தையின் மனதை மறைத்து அகில உலகம் படைத்த இந்த உலகத்தில் சக நண்பர்களாக இணைந்து தமிழனின் வீர விளையாட்டுக்காக பள்ளிகள் கூட செல்லாமல் பயிற்சி களமாடி களமானுவதற்காக பல்வேறு மாவட்டங்களில் வருகின்ற மாட்டுப்பிடி வீரர்களை தங்களை வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
ஓ, வருகையை பதிவு செய்யுமாறு. ம்.
லட்சம் மாடு மாடு வரி லட்சியத்தோடு லட்சங்களை வைத்து பல லட்சங்கள் செலவழித்தாலும் தன் காளையின் திறமை இந்த பொட்டலில் புழுதி பறக்க வைப்பதற்காக எண்ணங்களோடு எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக பல்வேறு மாவட்டங்கள் வருகின்ற மாட்டின் உரிமையாளர் தங்களை வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். ஒரு மாடு இப்போ வருதுன்னா ஆக சிறந்த உலகாயத்தில் ஆகாயத்தில் இருக்கும் கருட பகவானின் கண்ணில் இருக்கும் விழிமேல் வெளி வைத்து வீரியம் கொண்ட வீரனையும் விறுவிறுக்க வைக்க ஒற்ற ஒற்றை சிங்கமா இதோ ஆட்டுக்களத்தில் அலங்கரிப்பார்கள் வருகின்ற காலம். ஒரு மாடு இப்போ வருதுன்னா ஆக சிறந்த உலகாயத்தில் ஆகாயத்தில் இருக்கும் கருட பகவானின் கண்ணில் இருக்கும் விழிமேல் வெளி வைத்து வீரியம் கொண்ட வீரனையும் விறுவிறுக்க வைக்க ஒற்ற ஒற்றை சிங்கமா இதோ ஆட்டுக்களத்தில் அலங்கரிப்பார்கள் வருகின்ற காலம். எஸ்விஜி இணைந்து செல்வன் கணேஷ் தம்பிக்காக நான் எழுதின வசனம். சீர் பாம்பும் போல் படம் எடுத்து பல கஷ்டங்கள் படைத்தாலும் படைத்தவனை மெய்சிலிருக்கும் அளவிற்கு எங்கள் பெயர் ஒலிக்க வேண்டும் என்பதற்கு இணங்க தன் வீட்டுக்கு ஒரு பிள்ளை இருந்தாலும் வீரனாக வளர வேண்டும் என்பதற்கு திருமூர்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்து செல்வங்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதாக அந்த தம்பிக்கான நான் எழுதின வசனம்
இந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு டீமுக்கா எழுதுறீங்கல்ல, சோ அப்போ வந்துட்டு ஒரு சில வீரர்களும் உங்களுக்கு சொல்லுவாங்களா, ஏ எங்களுக்கும் ஒரு வசனங்கள்லாம் எழுதி கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி?
சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் டெலீட் ஆயிடுச்சுலாம் நான் காமிச்சிருப்பேன். ஒரு 80 டீமுக்கு நான் எழுதியிருந்தேன். அவங்க ஊரை வச்சு அவங்க சாமியை வச்சு அந்த ஊரில் என்ன விமர்சனம் அதிகமாக இருக்கோ அதை வச்சு எழுதியிருந்தேன். ஆனால்
அந்த மாதிரி எழுதுன ஒரு வீரர்கள் ஒரு டீம் melavalavu சொல்லிட்டீங்க, வேற?
மேலூர் காஞ்சிவனம் குழு நவீன டீம். கண்கள் சிவ சிவக்க, கைகால் நரம்புகள் படபடக்க, வானத்தில் இருக்கும் நட்சத்திரம் போல் கற்பூர மணமணக்க, திடீர் திடு திடுக்க, வானமே மெய் மறந்து போகும் அளவிற்கு நாங்கள் கருங்கல் கலர் என்பதற்கு இணங்க மேலூர் காஞ்சிவனம் கண்டெடுத்த 9 வைர சொற்களாக இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை தந்து விட்டார்கள் மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள்.
ஏ சூப்பர், செம்மையா இருக்கு ப்ரோ கேட்கவே. இந்த மாதிரி வேற வீரர்களுக்கு ஏதாச்சும் சொல்லிருக்கீங்களா?
நம்ம மேலாள கற்பனை குழுக்கு இப்போ ரீசன் எழுதின்னு இன்னும் சொல்லலை. அனல் பறக்கும் காத்தும் அதை அணைய துடிக்கும் மலைச்சாரலும் வானம் பார்த்த பூமியில் நீருக்காக ஏங்கும் நிலம் மிதித்து காலையின் இலவாங்கி கொம்பு கண்டு அஞ்சாத வீரர்களாக விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது. தகப்பனின் தயக்கமும் தாயின் பாசத்தை மறைத்து நம் தமிழ் இனத்துக்கே நிழல் சத்தம் ஓயாமல் ஆடும் காளையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதற்கு இணங்க இந்த உலகம் காத்த பூமி நிலம் கொடுக்கும் 9 சக்கரங்களாக வியந்து போகும் அளவிற்கு சேரும் சிறுகுடி நாடு melavalavu கருப்பன் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தில் தயார் நிலையில் இருக்கின்றார்.
Super bro. இந்த மாதிரி நிறைய வீரர்களுக்கும் எழுதி கொடுத்துருக்கீங்க. இல்ல அந்த வசனத்தை அப்படியே வேற வேற வீரர்களுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வர்ணனையாளர்கள். சோ அவங்களோட இதுதான். சோ ஸ்பெஷலா வந்து இந்த மாதிரி ஒரு காளைக்காக நான் எழுதுனேன்க்கா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கவிதை இருக்கா?
மேலூர் சிங்கம்மா கோவில் மாட்டுக்கு எழுதினேன்.
என்ன எழுதிருந்தீங்க? எந்த மாதிரி?
நட்ட நடு பொட்டலிலே 400 பேர் மத்தியிலே இருவர் அழைத்து வந்த கயிறும் வான் நோக்கி இருந்த ஒற்றை வான் நோக்கி வாளால் அடித்து உந்தன் பழைய கண்கள் பார்வை கொண்டு மிரட்டி தும்புகள் திரிக்கும் இருவர் இதயம் இரு நொடி மெய்தவிர்க்க பொட்டலில் பூமணக்க துறக்கத்தில் நிற்க வளர்த்தவனின் மனமே வான் நோக்கி மண்ணிற்கும் தன்னாட்சி கொண்ட மண்ணிற்கும் பெருமை சேர்க்க வருகின்ற மதுரை மாவட்ட மேலூரை காக்கும் அரசி சிங்கம்மா கோவில் காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை.
Super super bro. So இந்த மாதிரி கிட்டத்தட்ட வடத்துக்காகவே 1000க்கு மேல கவிதைகள் எழுதிருக்கீங்க. சோ அந்த 1000 கவிதையில நீங்க மனப்பாடம் வச்சிருக்கீங்களா, இல்ல டக்கு டக்குன்னு நோட்ஸ் மட்டும் எழுதி வச்சிருப்பீங்க?
ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிற மட்டும் ஞாபகம் வச்சிருப்பேன். ரொம்ப
அக்கா நான் எழுதுனதுல இதுதான் ரொம்ப சின்னது, ஆனா சொல்ல அழகா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சின்னதா வருது ஏதா என்ன எழுதுறீங்க? எல்லாமே பக்கம் பக்கமா எழுதிருக்கீங்க.
ஒரு மாட்டுக்கான எழுதியிருந்தேன். அது எந்த மாடு குறிப்பிட்டு சொல்ல, ஒரு மாட்டுக்கான எழுதியிருந்தேன். மஞ்சள் பூசி மகத்தான முத்து மலர்ந்த ரோஜாப்பூ மாலை துடி துடிக்க ஆட்டம் கொண்டு வேகம் ஓயாது வீரர்களும் நெருங்க நெருங்க என் தைரியமும் குறையாது என ஆடுகளத்தை அலங்கரிப்பதாக வருகின்றார்கள்.
ஓகே. ஒரு சில களங்கள்ல வந்து இந்த வசனத்தை எழுதினவர் இவரு அப்படின்றதாச்சும் உங்களுக்கு பேர் சொல்லிருக்காங்களா?
காளிதாசன் சொல்லியிருக்காங்க. அப்புறம் தம்பி எல்லாம் நம்ம என்ன வசனம் கொடுத்தாலும் வெற்றி தம்பி சொன்னாங்க. அலங்காநல்லூர் வாடியை பற்றி ஒன்று எழுதியிருக்கான். அது வந்து மருதிப்பட்டி வடத்துல வெற்றி தம்பி சொன்னாப்புல, சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகம் திறமென்னும் ஒரே கோட்டில் சந்திப்பதுதான் வட மஞ்சு விரட்டு அப்படின்னு ஒரு அந்த வசனம் எழுதினேன். அந்த வசனத்துக்கு சொந்தக்கார அன்பு சகோதரர் என் பேரை சொல்லி வெற்றி தம்பி சொன்னாப்புல.
சோ வெற்றி மாதிரி நிறைய வர்ணனையாளர்களும் சொல்லுவாங்க.
அப்புறம்
அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
நமக்கு என்ன நம்ம ஊர் பேர் சொல்றாங்களா, நம்ம ஊர் பேர் சொன்னாலே போதும், நம்ம பேரை நம்ம ஊர் பேர் சொன்னாலே போதும். அப்புறம் பாசாங்கர சச்சின் அண்ணன், தமிழ் சொற்களை வெடிக்க வைத்துக் கொண்டு இருக்கின்ற மாவீரர் களம்பெரும் பேச்சாளர் அண்ணன், நான் ஒரு வசனம் எழுதினேன், அதை சொல்லியிருந்தாங்க. களம் தாண்டி நிலம் தொட்டு எம் காலையில் திமிழ் பிடித்து ஓட்டம் எடுத்து புழுதியிலும் உழுவது நம் கலாச்சாரம்தான், வியாபாரம் அல்ல, அது நம் பாரம்பரியம். தமிழன் இனத்துக்கே ஜல்லிக்கட்டு தான் அடையாளம். நீயும் மல்லுக்கட்டு மங்கை பிடிக்க வேண்டும் என்னால் மல்லுக்கட்டினால் தான் நம் அடையாளம் ஜல்லிக்கட்டு அப்படின்னு எழுதினேன். தூரி வரத்துல அந்த வசனத்தை அண்ணன் சொல்லியிருந்தாங்க சச்சின் அண்ணன். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இவருக்கு மாப்பிள்ளை கிஷோர் ஒரு கற்பனை விளையாடுறாங்க. இவரும் வசனம் எழுதியிருக்காப்புல. பாக்குன்னா பாக்கு வைத்து 10 நாள் விரதம் இருந்து வந்த வீரர்களா, கத்தி முனையை விட சக்தி முனையாக கூர்மையான கொண்டு வந்த ஒற்றை காளையின் வேகமா அப்படின்னு வசனத்தை மாப்பிள்ளை எழுதி.
தம்பி எழுதுனது அந்த வசனம். சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள். நிறைய வளத்துக்கெல்லாம் வந்துட்டு நீங்க போயிருவீங்களா?
நான் ஒரு 50 வடம் வேடிக்கை பார்த்துருப்பேன், 3 வடம் நான் விளாண்டுருக்கேன்.
உங்களுக்கு மறக்க முடியாத வடம்னா எதை சொல்லுவீங்க? எந்த ஒரு ஆட்டத்தை சொல்லுவீங்க?
நம்ம ஊர் கருப்பன் குழு வந்து நாட்டரசனோட கண்மணி கருப்புல நான் கடுமையாக விளாண்டாங்க. இறுதி நேரமானாலும் இலக்கு எங்களுக்கே சொந்தம் என்று அந்த லைவ் நான் நேராக பார்க்கணும்னா லைவ்ல தான் பார்த்தேன். நான் வேலையில இருந்து நான் லைவ்ல பார்த்தேன். நான்
ஓகே.
கஷ்டப்பட்டு பிடிச்சாங்க.
வேற?
வேற வந்து கீழப்பங்குடி மனோகரன் மனோபலம் நமக்கு நம்ம டீமுக்கு அறிமுகம். அந்த மாட்டுக்கு 2வது களம் அது பாகநேரி வடத்துல. அதுலேயும் மாடு 17 நிமிஷம் விளாண்டுச்சு. கடுமையான ஆட்டம். 2 பேர்த்த காயப்படுத்தினாலும் விடலை, அப்படியே முன்ன பின்ன மோதி மோதி அப்படியே கடைசியில் மாடை பிடிச்சிட்டாங்க. அது 2 களம் கடுமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 6வது களம் வந்து கருப்பன் குளம் வந்து இங்கே விளாண்டாங்க, சிலையா ஊர்னில காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரஸ் வேட்டையன் காளையோட. அந்த மாட்டுக்கு அறிமுக களம் நமக்கு, நம்ம டீமுக்கு நல்லா விளாண்டாங்க. மாடை இப்போதைக்கு நல்ல மாடு, நம்மள்ட்ட விளாண்டதுக்கப்புறம் மாடு நல்லா தெளிவாக விளையாட முடியும். நல்லா மாடு, நல்ல மாடு.
எந்த மாடு?
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரஸ் வேட்டையன், கண் கருப்பு.
ஓ, வேட்டையன் காளை.
கண் கருப்பு அது பேர்.
இப்ப ரீசெண்டா விளையாண்டாரே வேட்டையன். Okay okay. நிறைய ஆட்டத்துக்கு போயிருக்கீங்க. சோ உங்களோட வசனங்கள்லாம் வந்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. சோ அந்த ஒரு ஆட்டத்துக்கும் வசனத்தையும் வந்துட்டு சொல்லும் போது இந்த வசனம் அப்படின்றது எவ்வளவு முக்கியம் வடத்துக்கு?
வசனம் பேசுறது வந்து நம்ம வர்ணனையாளர் குரலை உயர்த்தி கொடுக்குறது நம்ம எழுதுகிற வசனங்கள் தான். வசனம் பேச பேச தான் வீரர்கள் உற்சாகமாவாங்க. காளையின் செவிகளும் சேர்கண்டு ஆடும்.
இப்ப இதுக்கு முன்னாடி நீங்க வசனத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேரோட வசனங்கள்லாம் வந்துட்டு ஓகே இந்த மாதிரி தான் எழுதியிருக்காங்க, சோ இவங்க கிட்ட இருந்து இப்படி கத்துக்கலாம், சோ நம்மளும் இந்த மாதிரி வேற ஸ்டைல்ல எழுதணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
இப்போ கட்டுடன் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளை ஐயா அப்படி இப்போ எழுதியிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம புதுசாக எழுதணும் அப்படின்னு எழுதியிருக்கோம். நான் சச்சின் அண்ணன்ட்ட ஒரு அனுப்பியிருக்கேன். நான் அவர் கோர்வையில் கொடுத்துட்டு அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக அதை பேசுகிறேன் இருக்காரு. பேசினா நீங்களே பார்த்துருவீங்கக்கா.
ஓகே, அது மட்டும் சீக்கிரட்டா அந்த வசனம்.
யாரு
என்ன ஆசை உங்களுக்கு வசனம் எழுதுற melavalavu மாயித்தேவர் ப்ரோவா?
வேற ஒன்றும் ஆசை இல்லைக்கா.
பாட்டு எழுதிட்டு இருக்கீங்க
பாட்டு அந்த பாட்டு வந்து ட்ரெண்ட் ஆகிட்டா அது போதும் எனக்கு.
வடத்துக்காக பாட்டா?
வடமஞ்சத்துக்காண்டி யாருமே எழுதாத சொற்கள்லாம் சேர்த்து எழுதியிருக்கான். தம்பி பாரதி 4 லைன் கொடுத்துருக்காப்புல. சச்சின் அண்ணே அண்ணே நான் தான் பாடுவேன், கண்டிப்பாக பாடுங்கண்ணே அப்படின்னு இருக்காங்க.
சச்சின் வர்ணனையில இருந்து பாடகராக போறாரு.
பாட்டு பாடுறோம்ன்றாங்க. பூவந்தி மனோஜ் அண்ணன்ட்டு நான் பேசியிருக்கேன் ஃபோனில். அவ்வளோதான், மற்றபடி யார்கிட்ட நான் பேசுனேன்.
அவர் என்ன சொல்லிருக்காரு?
பரவாயில்ல தம்பி எழுதுங்க, வளர்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனை வச்சுட்டாங்க. அண்ணே நல்லா பேசினாங்க என்கிட்ட. இன்ஸ்டா லைவ்ல பேசியிருந்தார் அண்ணன். கண்டிப்பாக 2025 நம்ம குரல் ஒலிக்கும் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, மனோஜ் ப்ரோ வந்துருவாரு.
அண்ணன் குரலுக்காண்டி ஏங்கிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
மனோஜ் ப்ரோ குரலுக்காக எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க.
சென்னாரம்பட்டி டீமுக்காண்டி ஒன்று எழுதியிருக்கேன். சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி. அவங்க வந்து 36 வருஷமாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க விளாண்டாரு. நான் 2011 சிடியில் பார்த்தேன். அதுக்கப்புறம் பம்மனேந்தல் விட 2017 நேராக கூட்டி போனாங்க. ராம்நாடு செவலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் பிடிச்சாங்க செவலை.
ஆதித்தன் சார்.
நான் ஃபஸ்ட்டு நம்ம ஊரில் தான் இருந்துச்சு, மேலூரில் தான் இருந்துச்சு சத்யநாராயண ஐயா. நம்ம அண்ணன் சிலமண்ணன் தான் இண்டிவிஜுவலாக நடுவரத்தில் ஓடி போய் கட்டினாங்க. இண்டிவிஜுவலாக நல்ல மாடு, அப்போதைக்கு ஸ்டார் மாடு அதுதான். அப்போதைக்கு அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து அங்கே போச்சு. அவங்களுக்காண்டி எழுதிருங்க ஒரு வசனம். வாடி வாசல் திறந்திடவே சீறி வரும் காளையை எதிர்கொண்டு மோதி தன் வீரத்தை நிரூபிக்க கரம் பிடித்தால் காளையின் வேங்கையும் வாழ்ந்த மரத்தமிழன் எங்கள் மங்கா புடையார் என் மரத்தமிழனின் பாரம்பரியமே இதுதான் என ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள். இதோ
இந்த மாதிரி வேற எந்த வீரர்களுக்கு எழுதுனீங்க?
பட்டணம்பட்டி.
பட்டணம்பட்டி நத்தம் பட்டணம்பட்டி அவங்களுக்காண்டி கருப்பன் குழு.
கருப்பர்.
அவங்களுக்கு வந்து கண்கள் உறங்கினாலும் என் கனவுகள் உறங்காது, விதைத்த நடுக்கல்லும் நடுநடுங்க, சீவிய கொம்புகள் துடி துடிக்க, உச்சி வெயிலில் உன் பாதத்தால் கூர்கொண்ட நேரும் எனக்கு சிறிதல்ல அஞ்சாத வீரர்களாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டத்தை திரும்பி பார்க்க வைத்த சுல்தான் பாய் ஆட்சி செய்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நத்தம் புகழ் மாரியம்மன் துணையோடு பட்டினம்பட்டி கருப்பன் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகிறார்.
நல்லா இருக்கு வசனம்.
அப்புறம் வந்து புதுக்கோட்டை கேவிஎம் வடவளம் கலியுக மெய்யனார் அவங்களுக்காண்டி ஒரு வசனம்.
புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய் ஐயனார் குழு அவங்களுக்காண்டி ஒரு வசனம் எழுதியிருந்தேன். நட்சத்திரம் போல் கூடியிருக்கும் மக்கள் மனமே ஓங்கிட, களம்பெரும் களங்களை கதிகலங்க வைத்திருக்கும் வர்ணனையாளர் குரலும் மயங்கிட, சுட்டரிக்கும் சூரியனும் செங்கதிரில் மேனி சிதறினாலும் உன்னை வண்ண வண்ணமாய் புகைப்படம் எடுக்கும் புகைப்படம் கலைஞர் மனமே ஏங்கிட, புகையிலும் புழுதியிலும் புகைப்படங்களை தெளிவாக எடுத்துக்கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர்கள் மனமும் மயங்கிட, ஆடும் ஆட்டமே இதுதான் என ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கள்ளழகர் கோபுரத்தில் இருக்கும் கம்பீரமான மேனியோடு தன் பெயர் பெற்ற மண்ணிற்கு தன்னாட்சி கொண்டு நாட்டையும் கோட்டையும் காத்திட ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வடவளம் கலியுக மெய்யனார் வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை தந்து விட்டார்.
Okay, super bro.
Kattupatti இடத்துல இந்த வசனத்தை அன்னை காளிதாசனை சொன்னாங்க.
ம்.
அவினாசி பிரபு ரெண்டு பேரும் அங்கே பேசினாங்க. அன்னைக்கு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேச வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஓ, இப்ப
அடுத்து வந்து வடமஞ்சி வீட்டில் காயங்களை தவிக்கிறதுக்காண்டி எழுதி தவிர்க்கிறதுக்காண்டி
காயங்களை தவிர்க்கிறதுக்காக ஒரு வசனம்.
அதுக்காண்டி எழுதியிருந்தேன். அது இதில் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன், எல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. வடத்தில் திட்டங்கள் தீட்டுவது பெரிதல்ல, திட்டங்களை சரியாக தீட்டினால் காயங்களை தவிர்க்கலாம். காயங்கள் இல்லாமல் விளையாடுவதுதான் பெரிது. இமை நொடி கவனம் தவறினால் காயங்கள் நமக்கு பரிசாக கிடைத்துவிடும். பெற்றோர்கள் கண்ணீரும் கண்கலங்கிவிடும். திட்டங்களை சரியாக தீட்டினால் காயங்களை தவிர்த்து வரலாற்றின் சிறப்பே காயங்கள் இல்லாமல் கனவு காண்பதுதான் பெரிது.
Super bro. So வசனம் மட்டும் எழுதிருக்கீங்களா இல்ல ஏதாச்சும் ஒரு களத்துல வர்ணனையாளரா வாய்ப்பு கிடைச்சிச்சா? வர்ணனையா சும்மா பேசி நம்ம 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 எழுதுன வசனத்தை நம்மளே
வசனம் நான் பேசல, வாய்ப்பு கிடைச்சி காளையா காளையர்களா அப்படின்ற பேச இது புதுக்கோட்டை மாவட்டம் காட்டுப்பட்டி வடத்துல காளிதாசனை கூட்டு போயிருந்தாங்க. முத நாளே கூட்டு போயிருந்தாங்க, அங்கதான் பேசினேன். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துல காளிதாசன் அவினாசன் நான் 3 பேரும் போய் பேசணும். இப்ப ரீசெண்டா அன்னைக்கு 5 மாட்டுக்கு என்னை பேச விட்டாங்க. அவன் சிங்கிளா உட்காந்து பேசினேன்.
சோ அப்பெல்லாம் வந்துட்டு எனர்ஜி வருது, இப்ப கொஞ்சம் ஷையா இருக்கு.
அவங்க பேச பேச
அந்த ஒரு எனர்ஜி வந்துருது.
அவங்க ஸ்லோ பண்ணையில நான் அந்த இடத்த அப்படியே மேலே 4 இடத்துல நான் பேசிருக்கேன்.
ஓகே.
31ஆம் தேதி விட ஒரு இடத்துக்கு சொல்லியிருக்காங்க, வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்.
சூப்பர், கண்டிப்பா வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி வசனங்கள்லாம் எழுதிருக்கீங்க. சோ அவ்வளவு இன்ட்ரெஸ்டா வடத்துக்குலாம் போறீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் வீரரா போயிருக்கீங்களா?
விளாண்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஊர் டீம்ல தான் விளாண்டுருக்கேன், கருப்பன் குழுல. முதல் களம் வந்து விளையாட வாய்ப்பு கிடைக்கல. ரெண்டாவது களத்துல விளையாண்டேன். அது வந்து சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் அந்த மாட்டில் விளாண்டுருக்கேன்.
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு ஒரே ஒரு டைம் வீரரா போனது?
பழக்கவடங்களை விளாண்டுறதுக்கும் இங்கே விளாட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே பழக்கவடத்தில் 10 பேர் பார்ப்பாங்க, இங்கே பல லட்சம் பேர் பார்ப்பாங்க. பல பேர் சீட்டி அடிப்பாங்க, விசில் அடிப்பாங்க. அவங்க இப்போ எல்லாத்தையும் சமாளித்து நம்ம கவனத்தை திசை காளையோட கவனத்தை திசை திருப்பி விளாடுறதா வீரனோட திறமை. அன்னைக்கு நல்லா இருந்துச்சு. கடைசியில் நான் பின்னித்தாங்களை போய் கட்டினேன். நான் ஒரு அடி அடிச்சிச்சு இந்த இடத்துல தையல் 2 தையல் பின்னித்தாங்களை போய் கட்டிட்டேன்.
நீங்க தான் கட்டுனீங்களா? பின்னத்தியாங்கள.
காலை ஒரு அடிச்சு 14 நிமிஷம் 39 நிமிடங்கள் மாடு எங்களை விளாண்டுச்சு.
Okay, super. So வசனங்கள் அழகா வடமஞ்சு வரட்டுல கிட்டத்தட்ட 1000க்கு மேல வசனங்கள் அவ்வளோ வச்சிருக்காரு. சோ வடத்துக்கு மட்டும் இல்லாம சோ வாழ்க்கைக்கு காதல், குடும்பம், அம்மா, அப்பா, சொந்தம் அப்படின்ற மாதிரி நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. சோ இந்த வயசுல இவ்வளவு டேலண்டான ஒரு தம்பி கூட இருந்து என்னுடைய பேசுனதே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சோ உங்களை பார்த்து இன்னும் இப்ப நீங்க எப்படி இன்னும் மூத்த வசனங்கள் எழுதுனவங்களை பார்த்து இப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி வரீங்களோ, சோ அதே மாதிரி இன்னும் நிறைய வசனங்கள் எழுதுறவங்க வந்துட்டே இருக்காங்க. சோ அவங்களுக்கு ஒரு லாஸ்டா ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
இப்போ வளர்ந்து வரும் வசன எழுத்தாளர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன்.
ஓகே, சோ இன்னைக்கு உங்களை பார்த்தது ரொம்ப ஹாப்பி. சோ தம்பியோட வசனங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ கீழே கமெண்ட்ல தம்பிக்கு மறக்காம வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்ன வரைக்கும் பேட்டி கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.
Thank you.